Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல சாஃப்டான பூந்தி லட்டு ரெசிபி. அது ஒரு கப் கோதுமை வச்சு ஹெல்த்தியாக ஈஸியாக ஒரு முறை இது மாதிரி செய்து பாருங்கள். நம்ம எப்பயுமே பூந்தி லட்டு செஞ்சோன்னா கடலை மாவில் தான் செய்வோம்.
இதை நீங்கள்
ஆனால் இன்றைக்கி வீட்டில் இருக்க கோதுமை வச்சு நல்லா சாஃப்டாக சுவையாக செய்யலாம். குட்டீஸ்லாம் ஸ்வீட் கேக்கு மாதிரி இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பூந்தி லட்டு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சிட்டிகை ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க, ஆரஞ்சு ஃபுட் கலர். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான், இதை சேர்க்காமலும் நீங்கள் செய்யலாம். இப்போ மாவோடு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா திக்கான மாவாக கலந்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இப்போ இதில் ஒரு கரண்டி எடுத்து போட்டு நம்ம கரண்டியாலே எடுத்து ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா திக்காக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை ஊற்றி பொரிச்சு எடுக்கிறதுக்கு வானலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. இது மாதிரி ஜல்லி கரண்டி எடுத்துக்கலாம். அதில் கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து ஊற்றி கரண்டியாலே அப்படியே லைட்டாக தீத்தி விடுங்க. நல்லா முத்து முத்தாக ஈஸியாக பூந்தி பொரிஞ்சு வரும். கொஞ்சம் கோணலும் மாநிலமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதனால் இது மாதிரி ஜல்லி கரண்டியில் கரண்டியால் தீத்தி விட்டிங்கன்னா போதும். நல்லா பூந்தி பூரா பொரிஞ்சு வருது பாருங்கள். ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க, உடனேவே வெந்துடும். அதனால் நல்லா திருப்பி விட்டு எண்ணெயில் சலசலப்பு அடங்கினதும் எடுத்துடலாம். இது மாதிரி நல்லா எண்ணெயை வடியை விட்டு எடுத்துருங்க. இது மாதிரி மீதமுள்ள மாவையும் ஊற்றி பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு கப் கோதுமை மாவு கால் கப் அரிசி மாவு சேர்த்ததில் அதிக அளவில் பூந்தி பொரிச்சு எடுத்துருக்க பாருங்கள். கோதுமை மாவில் தான் பூந்தி பொரிச்சு எடுத்தால் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருந்தால் தான் லட்டு நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். இப்போ இந்த பொரிச்சு எடுத்த பூந்தி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். நீங்கள் ரெண்டு முறையாக பாதி பாதி சேர்த்து கூட அரைச்சி எடுக்கலாம். நான் மொத்தமாகவே ஒரே இடாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு பத்து செகண்ட் பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா இது மாதிரி கோஸாக கிடைக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் ஃபஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி சூடானதும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக திராட்சை, உலர்ந்த திராட்சை சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக ஆன பிறகு உலர்ந்த திராட்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்து திராட்சையும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா முந்திரியும் பொன்னிறமாக எடுத்து திராட்சையும் நல்லா பொரிஞ்சு வந்துடுத்து. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இது மாதிரி மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ அதே வாணலில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் கோதுமை மாவு எடுத்தோம், கால் கப் அரிசி மாவு எடுத்தோம். அந்த கோதுமை மாவு எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவு சர்க்கரையும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும், அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி கொதி வந்ததும் இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வாசனைக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இப்போ பாகுபதம் வந்துட்டு தான் செக் பண்ணிக்கலாம். கரண்டியில் எடுத்து லைட்டாக தொட்டு பாருங்கள். இது மாதிரி லைட்டாக சிறு கம்பி பதம் வரணும், ரொம்ப முத்தன பதம் வரக்கூடாது. லைட்டாக சிறு கம்பி பதம் வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்த பூந்தி பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. சுகர் சிரப்பில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. பூந்தி நல்லா சுகர் சிரப்பெல்லாம் உறிஞ்சி நல்லா திக்காகிடும். லைட்டாக ஆறினதும் இந்த அளவுக்கு கலந்துட்டு இதோட நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இறக்கி ரொம்பவும் ஆற விட்டுடாதீங்க. லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்தே இதை லட்டுவாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா சுகர் சிரப்லாம் உறிஞ்சி கொஞ்சம் திக்காக எடுத்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டுவாக உருட்டி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஒரு கப் கோதுமை மாவு கால் கப் அரிசி மாவு சேர்த்ததில் எனக்கு பன்னிரெண்டு லட்டு கிட்ட வந்ததுங்க. கடையெல்லாம் போய் அதிக காசு கொடுத்து லட்டுலாம் வாங்காமல் வீட்டில் இருக்க கோதுமை மாவு வச்சு இது மாதிரி ஹெல்த்தியான முறையில் ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.